எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து அம்மா அப்பா பார்க்க வடுவூர் தான் வந்திருக்கிறேன். அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு அத்திப்பழம் தான் வந்து பழுத்திருக்குது. ஏன்னா நாங்கள் வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சில டயத்தில் வந்து காய் வச்சுருக்கோம், சில டயத்தில் வந்து நல்லா பழுத்திருக்கும். இந்த மரம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் வந்து ஃபுல்லாகவே பழுத்திருக்குது. நிறைய பழம் வந்து கொட்டியும் கிடக்குது. நல்லா லட்டு லட்டு மாதிரி இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
இந்த அளவுலாம் கொட்டி கிடக்கு.
வந்துட்டோம். நானும் பசங்க வந்து பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இடம் தான் வந்து அம்மா அப்பா இருக்கிற இடம். வயல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கையாக அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து நடவு நட்டு சூப்பராக இருக்குது. பனை மரமெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. உங்கள் சீசன் முடிஞ்சிட்டு அதில் தான் நம்ம வெட்டி சாப்பிட்டோம். இந்த பாருங்க பழம், அத்திப்பழம் நிறைய கொட்டி கிடக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க அத்திப்பழம்
வா,
சூப்பராக இருக்கு வரப்பு
ரோஸ் கலர்ல.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் வந்து புழு இருக்கும். இந்த பார்த்தீங்களா வெறும் தேனாக இருக்குது பாருங்க. இங்கே காட்டுப்பா காட்டுப்பா. இந்த பாருங்க ஃபுல்லாக வெறும் தேன் மாதிரி நல்லாயிருக்கும். சூப்பராக
இது பார்த்தீங்கன்னா தேனு தான், வாங்க மரத்தை காட்டுறேன்.
நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி
மரத்தை காட்டுறேன் பாருங்க. அது எல்லாம் ஒரு அத்தி பழம் தான்.
இருப்பு. அதுலேயே பூச்சி இல்லாததாக பார்த்து இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்புக்கு கர்ப்பப்பையை வந்து நல்லா ஸ்ட்ராங் படுத்துறதுக்கான ஒரு மருத்துவ குணம் உள்ளது தான் அத்திப்பழம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 2000 ரூபா. இது வந்து கிடைக்காது. சப்போஸ் நீங்கள் இந்த அத்திப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டத்தி எல்லா இடத்துலையும் கிடைக்காது. ஒரு சில இடத்துல வந்து கிராமப்புறங்களில் இருக்கும். அதேமாரி மெயின் ரோட்டில் வந்து ஒரு சில இடத்துல இருக்கும். கண்டிப்பாக இந்த பழம் வந்து கிடச்சிதுன்னா இதை பறிச்சுட்டு போயிட்டு பதப்படுத்தி வச்சு சாப்பிடுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா காயாக இருந்தால் கூட பறிச்சுட்டு போய் சாம்பார் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் உள்ளது. இப்போ வந்து பசங்க நான் சகாசு பப்புலாம் வந்திருக்கிறோம். இந்த கம்பெல்லாம் பாருங்க, பப்ளு ரெடியாக வச்சிருக்கிறான். அந்த சகாசு இந்த கம்பு வச்சிருக்கிறான். இப்போ ஒன்னொன்னுத்துக்காக வந்து பறிச்சுக்கலாம். பாத்திரத்தை எடுத்துக்கப்போ. இந்த பாருங்க நவருப்பா, நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோல காமிச்சிருப்போம். வெறும் காயா இருக்கும். இந்த டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லட்டு லட்டு மாதிரி நல்லா பழுத்து இருக்கு பாருங்க.
அங்க பாருங்க,
குட்டி ஆப்பிள் மாதிரி. இந்த பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக அந்த மரத்தை அந்த கிளை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தா இருக்கு பாருங்க, குட்டி ஆப்பிள் மாதிரி. இப்போ இதே மாதிரி வந்து தட்டி தட்டி விட்டு பறிச்சுக்கலாம். இதில் ஆனால் நல்லா எறும்பு இந்த பார்த்தீங்களா லைட்டாக தட்டானே உழுவுது பாருங்க.
அப்படியே கீழே போயிட்டு நின்றா.
இதில் மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் எறும்பாகவே இருக்குது. அந்த தேனை வந்து டேஸ்ட் அந்த காய்களை வந்து
அது தேனை குடிச்சு குடிச்சு எவ்வளோ பெருசுல இருக்கு பாருங்க ஒரு எறும்பும்.
எறும்பு நீனும் சாப்பிட குண்டா போயிடலாம். இந்த பாருங்க தட்டிட்ட உடனே எல்லாம் அப்படியே தொப்பு தொப்பு தட்டிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பழம் எல்லாமே வந்து கொட்டிட்டு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, அதே போல் வந்து எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டை போட்டு இங்கே பாருங்க இது பிச்சனே அப்படியே தேனாக இருக்குது பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அது உள்ளே நல்லா பார்த்தா தான் புழு எதுவும் இருக்கான்னு தெரியுமே.
ஒரு சில இதில் வந்து புழுவும் இருக்கும், அதை பார்த்து தான் இது பண்ணணும்.
அடுத்து இங்கே பாருங்க, காட்டுறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க.
எறும்பு கடிக்குது கடிக்குது.
இங்கே பாருங்க.
எங்கே இப்போ தட்டுடும் தட்டு எவ்வளோ பழம் அப்படியே காட்டுப்பா. இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும், வெறும் பழமாவே கொட்டி கிடக்கு பாருங்க. அதில் வந்து பூச்சி இல்லாத பழமாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா தேனெல்லாம் குடிச்சிட்டு எறும்பு ஓட்டை போட்டு வச்சிருக்கு.
இந்தால
அதனால வந்து நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் நாங்கள் தள்ளி விட்டது தானே விட்டோம்.
ம்
இந்த இந்த இருக்கு.
தட்டி விட்டான்.
நல்லா பிங்க் கலருமா சரிங்க, நல்லா பிங்க் கலர்.
ம் ம் சூப்பராக இருக்குது பாருப்பா. நிறைய தான் உளுந்து கிடக்கு.
இந்த
அதேமாரி பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே உளுந்த பழத்தை வந்து எடுக்க வேணாம், அது வந்து டேஸ்ட் இருக்காது. தண்ணி மேலே இல்லாமல் கரை மேலே உள்ளதாக பார்த்து எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் போட்டு சாகடிக்கும்.
பழத்து மேலே தான் காலை வைக்கக்கூடிய சூழ்நிலை. பாருங்க, அழகா இருக்குது லட்டு லட்டா.
அப்போ மண்டையில வந்துட்டுமா,
தட்டி விடாதடா.
தட்டி விடாத பப்ளு, நான் வாரேன் பப்ளு.
நான் தட்டிட்டு என் மண்டையில வந்துட்டுமா.
அங்கே பறிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கையாலேயே பிச்சிடலாமாண்டாங்கம்மா.
சூப்பராக இருக்கும் இடம்.
சிலது வந்து இதுக்குள்ளே வந்துடுது,
இந்தாங்க
தனித்தனியாக தான் போய் விழுகுது.
போட்டு எடுத்துக்கோங்கம்மா. நான் அடிக்கிறேன், நீங்க போங்க.
இதை பிடுங்க, இது பிடிப்பா, பார்த்து பிடி. இங்கே வராத, கீழே இறங்காத, விழுந்துருவ.
பார்த்தீங்கன்னா அத்தி பழத்துக்கு நடுவில் நிற்கிறேன்.
இதை அப்படியே இது பண்ணுப்பா.
அம்மா நான் நிறைய வந்துருக்கேன்.
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கலர் ஒரு மாதிரியே சேஞ்ச் ஆகிருக்கும். அதெல்லாம் வந்து முன்ன உளுந்த பழம் டேஸ்ட் இருக்காது. இப்போ உளுந்தெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தெரியும், நல்லா பிங்க் கலராக இருக்கும்.
இந்த இடத்துல போதும்.
இந்த அந்த வைங்க, பிடிச்சிக்கோங்கம்மா. நான் போய் பொறுக்கிறேன், நீங்கள் பிடிங்க.
இங்கே இருங்க, எவ்வளோ தூரம் பார்த்தாலும் வந்து பச்சை பசேர்னு நல்லா பசுமையாக தான் இருக்கும். இது வந்து நேராக வடூர் போகிற ரோடு. அதான் பப்ளு எடுத்துகிட்டு ஓடியாந்துட்டான் அத்தி பழத்தை. பப்ளு ஆத்தாட்ட போய் கொடு. இங்கே பாருங்க, அத்திப்பழம் வந்து எங்களுக்கு கம்புக்கு எட்டின தூரம் வந்து பறிச்சிருக்கிறோம். இந்த அளவுக்கு வந்து அத்திப்பழம் வந்து பறிச்சிருக்கிறோம். ஈவினிங் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அலக்கு போட்டு அப்பா இருக்க சொல்லி பறிச்சுக்கலாம்.
இதேதான் பறிக்கிறீங்கம்மா.
இதுதான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்காக பறிச்சிருக்கிறோம்.
கீழே படுதா விரிச்சு போட்டு அதுக்கு மேலே கொட்டினோம்னா அப்படி கொட்டலாம்.
ஆமாம், இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
தண்ணிக்குள்ளேயும் படுதா வச்சு போடலாம்.
இங்கே காட்டுப்பா அப்படியே.
தண்ணியில் உட்காந்துக்கலாம்.
இந்த இப்படி தான் இருக்கும்.
படுதா வச்சோம்னா படுதாலே
காயாக இருக்கப்போ வந்து பச்சை பச்சை கலரில் இருக்கும். பழுத்துனா வந்து நல்லா பிங்க் கலரில் மாறிடும்.
பிங்க் கலர்.
அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
அது.
கண்டிப்பாக இந்த நாட்டத்தி பழம் வந்து கிடச்சதுன்னா நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.